அனைவருக்கும் வணக்கம். எலிக்காய்ச்சல். எலிக்காய்ச்சல் என்றால் லெப்டோஸ்பைரோசிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எலிக்காய்ச்சல் என்றால் என்னவென்றால், எலியினுடைய, எங்களுடைய வயல்வெளிகளில் இருக்கின்ற எலியினுடைய சலம் மலம் என்பன வயல் நீரில் கலக்கின்ற போது, சலம் மலம் என்பன வயல் நீரில் கலக்கின்ற போது, எங்களுடைய விவசாயிகள் வரம்புகளில் நடந்து செல்லுகின்ற போது அவர்களுடைய மண்வெட்டி இனால் ஏற்படுகின்ற காயம், அலவாங்குகளினால் ஏற்படுகின்ற காயம், கம்பிகளினால் ஏற்படுகின்ற காயங்கள், அந்த எலியினுடைய சலம் மலத்தில் உள்ள கிருமிகள், பாக்டீரியாக்கள் அவர்களுடைய உடம்பிலே செல்கின்ற போது அங்கே ஏற்படுகின்ற, அதனால் ஏற்படுகின்ற ஒரு காய்ச்சல் நிலைமை ஆகும். அதன் போது எப்படி வருவார்கள் என்று சொன்னால், மஞ்சள் நிறமான கண்ணுடன், மஞ்சள் நிறமான கண்ணுடன் சிவப்பு நிறமாக சலம் போகின்றது. ரெட் கலர் யூரின், மஞ்சள் yellow ice, அதாவது மஞ்சள் கண், சிவப்பு கலர் யூரினுடன் எங்களுடைய வீட்டுக்கு குளிர் காய்ச்சலுடன் வருவார்கள். ஆகவே விவசாயியாக இருக்கின்றாரா என்று நாங்கள் அறிந்து, அவர் விவசாயியாக இருந்தால் சாதாரண டெங்கு காய்ச்சல் அல்லாத ஒரு எலிக்காய்ச்சல் என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் செல்வோம். அப்படியான நிலைமையில் உண்மையாகவே நாங்கள் அவரை நாங்கள் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அனுப்பி உடனடியாக அனைத்து இரத்த பரிசோதனைகளையும் செய்வோம். ஒரு வகையில் இரத்த பரிசோதனை செய்து சரியான வகையில் அவருக்கு நாங்கள் IVC பென்சிலினை போடுவோம். போட்டு அவரை நாங்கள் குணமாக்கி விடுவோம். அவர் மாறிக்கொள்வார். ஆனால் அவர் நீண்ட காலமாக திருப்பி திருப்பி காய்ச்சலில் வருகின்ற போது அவருடைய மனித தொகுதியில் உள்ள ஒவ்வொரு தொகுதிகளும் பாதிக்கப்படலாம். உதாரணமாக சிறுநீர் தொகுதி பாதிக்கப்படலாம், அவருடைய சுவாச தொகுதி பாதிக்கப்படலாம். சிறுநீர் தொகுதியினுடைய, அதாவது சலம் போகின்ற நிறமே குறைந்து கொண்டு செல்லும். மற்றபடி சுவாச தொகுதி பாதிக்க செல்லலாம், மூளைக்கலங்கள் பாதிக்க செல்லலாம், அவருடைய காய்ச்சல் மாறாத நிலைமை இருக்கலாம். ஆகவே இப்படியான நிலைமைகளுக்கு அவர் செல்வார்கள். ஆகவே எலிக்காய்ச்சல் பற்றிய விழிப்புணர்வு காலங்காலமாக இருந்து வருகின்றது. தற்போது மழைக்காலம், விவசாயிகளுடைய காலம். ஆகவே இந்த நேரத்தில் எங்களுடைய சுகாதார பரிசோதகர்கள் அவர்கள் ஏற்கனவே விவசாய நிலங்கள், அவர்களுடைய கமநல சேவை நிலையங்களுக்கு செல்வதுண்டு. அங்கே அவர்கள் அந்த அறிவுறுத்தலை செய்து கொண்டு வருவார்கள். எலிக்காய்ச்சல் என்றால் என்ன, எப்படி இருப்பார்கள் என்று செய்வார்கள். அதே நிலை எங்களுடைய PHI மார் அவர்கள் டொக்சிசைக்ளின் என்ற மருந்தை, பச்சை நிறமான மருந்தை 200 மில்லிகிராம் என்ற ஸ்டட் டோஸை கொடுப்பார்கள். ஸ்டட் டோஸ்னால் உடனடியாக கொடுக்கின்ற போது அந்த காய்ச்சல் வருவதிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டு வருவார்கள். இது கடந்த 15-20 வருடங்களாக இலங்கையில் உள்ள நடைமுறை. அந்த டொக்சிசைக்ளின் மருந்தை எங்களுடைய பூநகரி வைத்தியசாலையும் நாங்கள் MOH ஆஃபீஸுக்கு வழங்கி இருக்கின்றோம். அவர்களும் வைத்திருக்கின்றார்கள். விவசாயிகளை தேடி திரிகின்றோம். அதே வேளை அவருடைய ஒரு நோயாளியாக விவசாயி வருகின்ற போது அவருடைய கால் பாதங்களை நாங்கள் பார்ப்பதுண்டு. கால் பாதங்களில் புண்கள் இருக்கின்றனவா, உங்களுக்கு எலிக்காய்ச்சல் இருக்கலாம், ஆகவே நீங்கள் திருப்பி மூன்றாம் நாளில் வந்து இரத்த பரிசோதனை செய்யுங்கள். லெப்டோஸ்பைரோனின் என்ற ஒரு விசேட இரத்தத்தை செய்வதன் மூலம் அதில் பாசிட்டிவாக இருந்தால் நாங்கள் உடனடியாக அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போவதன் மூலமாக அந்த காய்ச்சலை முழுமையாக நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்றோம். எலிக்காய்ச்சல், லெப்டோஸ்பைரோசிஸ் இந்த வருடமும் 2024இலும் எங்களுடைய வைத்தியசாலை மற்றும் எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய 24 இடங்களுக்கும் எலிக்காய்ச்சல் சம்பந்தமான விளம்பர பதாதைகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன என்பதையும் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.